வணக்கம். 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை குழு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. kanimozhi MP தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் Kovichelian, PTR Palanivel Thiagarajan, TRB Raja, MLA Ezhilan Naganathan ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். TKS Elangovan செய்தி தொடர்பாளர், MM Abdullah முன்னாள் MP, Karthikeya Sivasenapathy, Tamilarasi Ravikumar, Constantine Ravindran ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த குழு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த தேர்தல் அறிக்கையினை பார்த்தோமானால் தயார் செய்யும் எனவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக kanimozhi தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றது திமுக கூட்டணி. இப்பொழுதும் அவரது தலைமையிலேயே குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. 3 முனைவர் பட்டம் பெற்றவர்கள், ஒரு பேராசிரியர், ஒரு மருத்துவர், ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, ஒரு தொழில் முனைவோர் என தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரால் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குழுவில் திருமதி kanimozhi, திருமதி தமிழரசி உள்ளிட்ட 2 பெண்கள் உள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் அனைத்து மண்டலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. Karthikeya Sivasenapathy, MM Abdullah, doctor Ezhilan உள்ளிட்டோர் அறிவார்ந்த அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகள் குழுவில் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் IAS அதிகாரி ஜி சந்தானம் அவர்கள் வன்னியர் பொது சொத்து நல வாரிய தலைவராகவும் CMD துணைத் தலைவராகவும் இருந்தார். இந்த குழுவினர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பினரை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை தயாரிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் முதல் வாரத்தில் திமுகவின் தேர்தல் அறிக்கையை முதல்வர் mkstalin வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக ஜனவரி மற்றும் பிப்ரவரி உள்ளிட்ட 2 மாதங்களும் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விவசாயிகள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து இந்த குழு தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய இருக்கிறது.